Welcome back to my channel Sri Akshaya Nivasam. குடல் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி கிரேவி பண்ணுங்கள். சாப்பிடாதவங்க கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி சாப்பிடுவாங்க. இப்போ குடலெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். குழம்பு செய்கிறதுக்காக ஒரு 50 ml நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் பெரிய வெங்காயம் மீடியம் சைஸ் உள்ளது ஒரு 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு 50 கிராம் அளவுக்கு பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்குற அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா கலர் மாறி வரட்டும். கூடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி பெரும்பாலும் சேர்க்க மாட்டாங்க. நான் ஏன் சேர்த்தேன் அப்படின்னா, இப்போ குடல் குழம்பு வந்து நீங்கள் காலையில் செய்கிறீங்க, நைட்டு வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கணும்னா லைட்டாக அதில் ஒரு புளிப்பு தன்மை இருக்கணும். அப்போ தான் கெட்டு போகாமல் இருக்கும். தக்காளி சேர்த்து நல்லா வதங்கட்டும். இது நல்லா வதங்கிட்டு இருக்கிற நேரத்தில் ஒரு மூடி தேங்காய் துருவி அதில் 4 முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ நல்லா கழுவி சுத்தம் பண்ண குடலை நம்ம சேர்த்துடலாம். வெங்காயம் நல்லா கிறிஸ்பியாக வதங்கினதுக்கப்புறம் கழுவி சுத்தம் பண்ண குடலை சேர்த்துடலாம். நம்ம குடல் வந்து கழுவும் போது நல்லா கொஞ்சம் சுடுதண்ணி சேர்த்து நல்லா கழுவிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கூட அந்த ஸ்மெல் இல்லாமல் நல்லா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி காஞ்சு போன எலுமிச்சை தோல் இருந்ததுன்னா அதையும் அந்த குடலில் போட்டு நல்லா அலசிடுங்க. அப்போ கொஞ்சம் கூட கவிச்ச வாடை இல்லாமல் குடல் வந்து நல்லா சூப்பராகிடுங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விடுங்க. இப்போ குடல்லேருந்து தண்ணி பிரிஞ்சு வரும். ஆட்டுக்குடல் வந்து நிறைய பேர் சாப்பிட மாட்டீங்க. ஆனால் இந்த டேஸ்ட்டில் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா அந்த மசாலாவோட டேஸ்ட்டுக்கு நீங்கள் ஆட்டுக்குடல் சாப்பிட ஆரம்பிச்சிருங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். 1 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே நம்மளோட ஹோம்மேட் கரம் மசாலா 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். கூடவே மல்லித்தூள் 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது வந்து தனி மல்லித்தூளுங்க. கூடவே மிளகுத்தூள் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விடுங்க. அந்த மசாலா குடல் எல்லாமே அந்த தண்ணியிலே வெந்து வரட்டும். எக்ஸ்ட்ரா இப்போ எதுவும் தண்ணி நம்ம சேர்க்க வேண்டாம். நல்லா இந்த மாதிரி பெரட்டி விட்டு நல்லா தண்ணி வற்றி வரும்போது புதினா இலையை இந்த மாதிரி கையில் கிள்ளி போடுங்க. நம்ம கத்தியில் நறுக்கிறத விட கையில் இந்த மாதிரி கிள்ளிட்டு நல்லா வதக்கி விடுங்க. மசாலா அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா இந்த மாதிரி பெரட்டி விட்டுட்டே இருங்க. நல்லா ஒரு 7 நிமிஷம் பெரட்டி விட்டதுக்கப்புறம் அரைச்சி வச்ச தேங்காயை சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட முந்திரி பருப்பு இல்லை அப்படின்னா கசகசா 1 ஸ்பூன் சேர்த்து தேங்காயை அரைச்சிக்கோங்க.
இப்போ மசாலாவோட நல்லா தேங்காவை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் உப்பு போதுமான்னு செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு வந்து கிரேவி திக்காக வேணுமா இல்லை கொஞ்சம் குழம்பு மாதிரி வேணுமான்னு பார்த்துக்கிட்டு உங்களுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி கிரேவி மாதிரி தான் பண்ண போகிறேன். அதனால் நான் ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துக்க போகிறேன். உப்பு பத்தாததுனால ரெண்டாவது கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா உப்பு கரையிற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. ஆட்டுக்குடல் வந்து வேகிறது ஒவ்வொரு ஆட்டை பொறுத்த வரைக்கும் தன்மை மாறுங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு 10 விசில் விட்டேன். கொஞ்சமாக மல்லித்தழைகளை பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. 10 விசில் விட்டதுக்கப்புறம் தான் நல்லா வெந்திருந்தது. சில சமயங்களில் ஒரு 3-4 விசில்லையே குடல் வந்து நல்லா வெந்துடும். அதனால் நீங்கள் வந்து எப்போவுமே ஒரு 4 விசில் விட்டுட்டு ஓப்பன் பண்ணி பாருங்கள் குடல் வெந்திருக்கா இல்லையான்னு. இல்லை அப்படின்னா திருப்பி மூடி போட்டு நல்லா வேக விட்டுக்கோங்க. இப்போ 10 விசில் விட்டதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணால் நல்லா கம கமன் மணத்தோட ஆட்டுக்குடல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. கிரேவி சூப்பராக ரெடி ஆயிருந்துச்சு. நம்ம முந்திரி பருப்பு சேர்த்து தேங்காய் அரைச்சிருக்கிறதுனால ஆறும்போது இன்னுமே நல்லா ஒரு திக்கான பக்குவத்துக்கு வரும். மேலாப்பில் கொஞ்சமாக மல்லித்தழையை சேர்த்துட்டு நம்ம சர்வ் பண்ண வேண்டியதான். சூப்பரான ஆட்டுக்குடல் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்த்தோம். பிடிச்சிருந்துன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.